ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
இரண்டு. அசுர காண்டம். அதில் பதினொன்று. அகஸ்தியர் பயணம். தேவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக அகஸ்திய முனிவர் கூறி அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டு தம்முடைய உள்ளத் தாமரையில் வீற்றிருக்கும் பரமேஸ்வரனை வணங்கித் தியானித்தார். உடனே அவருக்கு சிவபெருமான் காட்சியளித்தார். அப்பெருமானை நோக்கி முனிவர், ஈசனே, தங்களுடைய கருணையினால் விந்திய மலையின் அகங்காரத்தை அடக்கி வெல்வதற்கும் உலகங்களைக் காப்பதற்கும் தேவையான பலம் எனக்கு உண்டாக்க வேண்டும். தெற்கு திசையை நோக்கிச் செல்லப்போகும் எனக்கு புண்ணிய நீரையும் தந்தருள வேண்டும் என்று உள்ளமுருக பக்தி பெருக்குடன் வேண்டி நின்றார். அவரை பார்த்து பரமேஸ்வரன், முனிவருள் உயர்ந்தவரே, உமக்கு மிகுதியான பலன் உண்டாகட்டும். நதிகளில் பெருமை பெற்ற காவேரியை உம் கமண்டலத்தில் அடக்கி எடுத்துச் செல்வீராக என்று திருவாய் மலர்ந்தார். அப்போது காவேரி நதியானவள் சிவபெருமானை நோக்கி, இறைவனே, நான் இப்போது இந்த அகஸ்திய முனிவரோடு எப்படி செல்வது என்று வினவினாள். அதற்கு சிவசங்கரர், இந்த முனிவர் உன்னை உன் போக்கிலேயே விட்டு விடுவார். நீ அவருடன் தானாகவே சென்று கொள் என்று கூறி காவேரியை அகஸ்தியருடன் சேர்த்து வைத்து அங்கிருந்து மறைந்தார். அதன் பிறகு சிறந்த தவசீலரான அகஸ்தியர் விந்திய மலையை நோக்கி புறப்பட்டார். அப்போது அவர் போகும் வழியில் மாயாபுரியின் அருகில் அதி கொடூரமானவனும் சுய நினைவை இழக்கச் செய்பவனும் பாதாளத்தை பூமியாகவும் ஆகாசத்தை பாதாளமாகவும் மாற்ற வல்லவனும் மலையை தண்ணீராகவும் தண்ணீரை மலையாகவும் அதே மாதிரி பூமியை ஜலமாகவும் ஜலத்தை பூமியாகவும் கண்ணெதிரே மாற்றக்கூடியவனும் பலவிதமான வடிவங்களைக் கொள்பவனும் பாவமே உருவானவனும் கபட குணத்தினால் மலை வடிவமாக நடுவழியில் வீற்றிருப்பவனும் மிகுந்த துஷ்டனும் மூர்க்கத்தனம் வாய்ந்தவனுமாகிய கிரௌஞ்சாசுரனை சமீபித்து அதுவும் ஒரு வழிதான் என்று கருதி மலை உருவத்திலிருந்து அந்த அசுரனின் மீது ஏறி விரைவாக நடந்து செல்லலானார். ஆனால் அங்கு எந்த வழியும் புலப்படாததைக் கண்ட அம்முனிவர் மயங்கி நின்றார். பிறகு அவர் அங்கிருந்த சின்னஞ்சிறு வழியொன்றைக் கண்டுபிடித்து அதன் வழியாக நடந்து சென்று மறுபடியும் மயக்கத்தை அடைந்தார். திரும்பவும் வேறு வழியொன்றும் புலப்படாமல் வேகமாக ஓடி மறுபடியும் மற்றொரு வழியைக் கண்டு அந்த வழியாகச் சென்று மயக்கத்தை அடைந்தார். இப்படியாக அவர் மதிமயங்கிய நிலையில் இங்குமங்குமாகச் சுற்றி சுற்றி வந்து கடைசியில் ஒரு வழியைக் கண்டறிந்து அடர்ந்த வனத்தின் மத்தியில் வந்து நின்றார். அச்சமயம் அந்த காட்டில் பிரளய காலம் போல அதி பயங்கரமான மழை தூண் போன்ற அளவில் பளீர் பளீர் என்ற மின்னல்களோடும் பெருத்த இடி முழக்கங்களோடும் பெய்தது. அந்த வனம் முழுவதும் பேய் மழையோடு கருகும் என்ற கரிய இருட்டும் சேர்ந்து கொண்டு பார்ப்பதற்கு அதி பயங்கரமாக காட்சியளித்தது. பயத்தை விளைவிப்பவனுக்கு பயங்கரத்தையும் மோகத்தை செய்பவருக்கு மோகத்தையும் யம தேவனுக்கு கூட மரணத்தை விளைவிக்க கூடியதும் கண்டவர் அனைவருக்கும் மயக்க கிறுகிறுப்பையும் உண்டாக்கக்கூடிய தன்மை வாய்ந்த அந்த வனத்தை கண்ணோட்டமிட்ட அகஸ்திய முனிவர், அடே இது என்ன என்று சிந்தனையில் மூழ்கினார். உடனே அவர் தம் ஞானக்கண்ணின் மூலமாக இது கிரௌஞ்சாசுரனின் மாயைதான், வேறு ஒன்றும் இல்லை என்று அறிந்து கொண்டு தம் மனதில் கொண்டிருந்த பயத்திலிருந்து தெளிந்தார். அவர் தம் கையிலிருந்த தண்டத்தினால் அவனை ஓங்கி அடித்து, துன்மார்கனே, நீ வஞ்சக எண்ணத்தினால் எக்காரணம் கொண்டு மலை உருவம் எடுத்து என்னை பிரமித்து நிற்கச் செய்தாயோ அக்காரணத்தின் விளைவால் நீ இந்த வினாடியிலிருந்து என்றுமே இந்த மலையுருவிலேயே இருந்து வர கடவாய். மேலும் ஆறுமுகக் கடவுளான சுப்பிரமணியரின் வேலினால் பிளக்கப்பட்ட தேகத்தையும் உடையவனாக ஆகக் கிடவாய் என்று சாபித்தார். பிறகு அவர் தாம் வந்த வழியாகவே திரும்பி காசி நகரை நோக்கிச் சென்றார். அங்குள்ள காசி விஸ்வநாதரை பூஜித்து வணங்கிவிட்டு விந்திய மலைச்சாரலை வந்தடைந்தார். அவர் அம்மலையரசனை நோக்கி, மலைகளில் சிறந்தவனே, முனிவர்களிடத்தில் பக்தி கொண்டவனே, சகல பிராணிகளையும் நல்ல மார்க்கத்தில் ஈடுபடச் செய்பவனும் துன்மார்க்கத்தில் பிரவேசிக்க முயல்பவர்களை நல்ல வழியில் திருப்புபவனும் நீதான். மிகுந்த வீரம் கொண்டவனாகிய உனக்கு தெற்கு திசையில் கொஞ்சம் போக வேண்டிய அவசியம் எனக்கு இப்போது நேரிட்டிருக்கிறது. ஆகையால் எனக்கு விரைவில் வழி விடுவாயாக என்று வினயமாகவே கேட்டுக்கொண்டார். அதற்கு விந்தியராஜன், தவசீலரே, உமக்கு ஒன்றுமே தெரியவில்லையே. நீர் செல்ல வேண்டிய வழி எது? எந்த வழியாகச் செல்ல வேண்டுமோ அந்த வழியாக சென்று கொள்ளும் என்று கம்பீரமாக முழங்கினான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.